உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரியாணி, நான் வெஜிடேரியன் எந்த இது செஞ்சாலும் பாய் வீடுங்களில் ஃபைனலாக ஒரு sweet கொடுப்பாங்க, அதுதான் fheerni. இந்த fheerni வந்து பார்த்திங்கன்னா ரவை, சொரக்காய், அரிசி அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ரவையில் ரொம்ப சிம்பிளாக வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ரவா ஃபீர்னிக்கு ஒரு பேன் எடுத்திருக்கோம். நீங்கள் எப்போவுமே sweet செய்யும் பொழுது அந்த பாத்திரத்தை கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் sweet செய்யுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வேறு ஏதாவது சமைச்சிருந்தோம்னா அதோட காட்டம் மேபி அதில் இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா பால் sweet செய்யும்போது எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை யூஸ் பண்ணுற பாத்திரங்களும் சரி, கரண்டிகளும் சரி, வேறு எந்த ஒரு ஃபுட்டோடையும் டச் இருக்கக்கூடாது. ஏன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதே மாதிரி பேன் நல்லா கொதிச்சு வர்றதுக்கு முன்னாடியே பால் ஊற்றிடுங்க. ஏன்னா பால் வந்து சீக்கிரம் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கோம். பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பால் இதில் சேர்த்த உடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 200லேருந்து 250 ml இதில் நான் சேர்க்குறேன். நீங்கள் இதே வெறும் பாலில் செய்கிறதாலும் செய்யலாம். ஆனால் வெறும் பாலில் செய்யும்போது அந்த ரவை வேகிறதுக்கு நிறைய பால் தேவைப்படும். ஸோ அதனால் நான் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இது நான் எடுத்துருக்கிறது ஃபுல் க்ரீம் Milk 1/2 litre எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1/4 லிட்டரு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பால் தண்ணி ரெண்டையுமே சேர்த்துட்டோம். இது வந்து நம்ம வீட்டில் கம்மியான அளவில் செய்கிறதுனால பாலையும் தண்ணியும் ஒன்றா சேர்த்து நம்ம ரவையை கொட்ட போகிறோம். இதே நாங்கள் கேட்ரிங்கில் வந்து பல்காக குக் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு தண்ணியை சேர்த்துருவோம். அந்த தண்ணியிலே ரவை போட்டு அதுக்கப்புறமா தான் பால் சேர்த்துவோம். இன்றைக்கி 1/2 லிட்டர் பாலுக்கு ரவை எவ்வளோ சேர்க்குறோன்னா ஒரு 30 கிராம் ரவை வந்து சேர்த்தா போதும். அதாவது ஒரு 3 ஸ்பூன் ரவை. எப்போவுமே நீங்கள் பால் கணக்கு வச்சு ரவையை சேர்த்துங்க. இதே நாங்கள் 1 லிட்டர் பால் சேர்க்கும் பொழுது அதுக்கு 100 கிராம் ரவை சேர்ப்போம். தண்ணி வந்து 1/2 லிட்டர் சேர்ப்போம். இதுதான் வந்து நம்ம பல்காக செய்யக்கூடிய குவான்டிட்டியோட அளவு. இன்றைக்கி வந்து நம்ம கம்மியாக செய்கிறோம். 1/2 லிட்டர் பாலுக்கு 50 கிராம் ரவை எடுக்கணும். இருந்தாலும் 30 கிராம் ரவை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கம்மி குவான்டிட்டி செய்யும்போது சீக்கிரம் அது வந்து கெட்டியாயிரும். ஸோ நமக்கு கொஞ்சம் லிக்விடான பதத்தில் வேணும்னு சொல்லி 30 கிராம் ரவை சேர்க்கிறேன். அதாவது 3 ஸ்பூன் ரவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எப்பவுமே பால் நீங்கள் சேர்த்த உடனே நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பால் வந்து கொஞ்சம் அடி பிடிச்சிச்சுன்னா கூட நம்ம அந்த செய்யக்கூடிய ஃபுட்டோட தன்மை வந்து இதாகிடும். ஸோ பால் நல்லா கொதிச்சு வருது. பால் வந்து இது ரொம்ப கொதிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நார்மலாக கொதி வந்தீங்கன்னா நம்ம ரவையை சேர்த்துடலாம். இப்போ இந்த கொதி வரும்பொழுது நம்ம எடுத்து வச்சிருக்க 3 ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கலாம். நாகா வறுத்த ரவை தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த வறுத்த ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரவை போட்டோடனே ரவை வேகிறதுக்கு ரொம்ப நேரமாக எடுத்துக்காது. கொஞ்சமாக மீண்டும் கொதி வந்த உடனே நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் ஒரு 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ சர்க்கரை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்து சர்க்கரை நல்லா கரைய விட்டுட்டோம். சர்க்கரை கரைஞ்ச உடனே திருப்பி லைட்டாக கொதி வரும். அந்த நேரத்தில் Milk மேட் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதே பல்காக செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோ மாறும். இன்றைக்கி நம்ம இனிப்பு கரெக்டான இனிப்பு வேணும் அப்படிங்கிறனால ஒரே ஒரு ஸ்பூன் Milk மேட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த Milk மேட் வந்து நம்ம ஏன் சேர்த்துறோம் அப்படின்னா, Milk மேட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையை கொடுக்கும். அதே சமயத்தில் நம்ம ஃபிர்னிங்கிறது வெறும் பால்லையே செய்யக்கூடியது. இதில் வந்து நம்ம ஃபுல் க்ரீம் Milk எடுத்திருந்தாலும் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தண்ணியை ஈடுகட்டணும் இல்லைங்களா, கொஞ்சம் திக்னஸாக வேணும், அந்த தண்ணி சேர்த்து இதெல்லாம் தெரியக்கூடாது, நல்லா Milk வாசமே அடிக்கணும் அப்படிங்கிறனால Milk மேடு சேர்த்துறோம். அதுக்கப்புறம் 50 கிராம் அளவுக்கு ஸ்வீட்லெஸ் கோவா எடுத்திருக்கேன். ஸ்வீட்லெஸ் கோவாவை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்லெஸ் கோவா முழுக்க முழுக்க பால்லேயே சேருது. ஸோ அப்படிங்கிறதுனால இதை சேர்த்த உடனே நல்ல திக்னஸ் கொடுக்கும், இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இனிப்பு இல்லாத கோவா தான் நீங்கள் சேர்த்தணும். இனிப்போட கோவா சேர்த்துட்டீங்கன்னா இனிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் இனிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சூப்பரான rawa fheerni ரெடி. பதம் வந்து சரியான பதத்தில், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருக்கணும். எப்போவுமே நீங்கள் ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்த உடனே லைட்டாக ஒரு கொது வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ஆல்ரெடி Milk மேட் சேர்த்ததுலேயே அந்த பால் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கும். ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்தன உடனே இன்னும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இதில் ஆப்ஷனாக நீங்கள் வேறு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னா, பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாமே ஊற வச்சு அந்த பாதாமில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை சேர்த்தலாம். நாங்கள் கல்யாணத்துங்கள்லாம் செய்யும்போது அந்த பேஸ்ட்டை சேர்த்துவோம், அது இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும். அதே மாதிரி நெய்யில் முந்திரி தாளித்து கொட்டும்போது அதில் சாரா பருப்புன்னு ஒன்று இருக்கும், அதையும் தாளித்து இதில் போடுவாங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணல, சாரா பருப்பும் ஆட் பண்ணல. சும்மா நார்மலாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு சின்ன பேன் எடுத்து நம்ம நெய்யில் முந்திரியும் ஏலக்காயும் தாளித்து கொட்டிடலாம். பேன் பற்ற வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகி மணம் வருது. இப்போ முந்திரி சேர்த்துடலாம். முந்திரி சேர்த்த உடனே அதோடு சேர்த்து ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த இருக்கிற சூடே போதும். முந்திரி வந்து ரொம்ப ப்ரௌனாக விட்டுறாதீங்க. இப்போது நம்ம தாளிச்ச முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூப்பரான rawa fheerni ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
என்னதான் நம்ம நிறைய ஸ்வீட்ஸ் பிரியாணிக்கு வச்சாலும் சரி, இந்த ஃபீர்னியோட அந்த ஃபினிஷிங் வந்து வேறு எந்த ஸ்வீட்டுமே கொடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு டேஸ்டியான டெசர்ட் தான் இந்த rawa fheerni. ஒரு சூப்பரான rawa fheerni நம்ம செஞ்சு பார்த்துட்டோம். இதே மாதிரி ஒரு rawa fheerni நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச இந்த fheerni video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Sabeer Cooking and Views சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தினந்தோறும் புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.